வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM news. Tamil Nadu Bharatiya Janata கட்சியின் தென்சென்னை மாவட்டம் பாராளுமன்ற செயல் வீரர்கள் கூட்டம் பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில் சென்னை சோழிங்கநல்லூரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் மாநில துணைத் தலைவர்கள் கருநாகராஜன், வி பி துரைசாமி, டால்பின் ஸ்ரீதர், மாநில செயலாளர்கள் கராத்தே தியாகராசன், எஸ் ஜி சூர்யா, தென்சென்னை மாவட்ட தலைவர் காளிதாஸ், மாவட்ட செயலாளர் சென்னை சி ராஜா, மாவட்ட துணைத் தலைவர் சுதாகர் உள்ளிட்ட மாநில, மாவட்ட, மண்டல், வட்ட, கிளை நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உழைப்புங்க. மற்ற எந்த கட்சிக்கும் இந்த அளவுக்கு உழைப்பு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை எல்லா கட்சிகளும் தமிழகத்துல நம்மை எதிர்த்து நிற்கின்றாங்க. ஏன்னா எல்லா கட்சியினுடைய சித்தாந்தத்திற்கு நேரெதிர் சித்தாந்தத்தில் நாம் இருக்கோம். எல்லா கட்சிகளுமே ஒரு குடும்பத்தை நோக்கி போக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு தலைவருடைய கண்ணசைவுக்கு கட்சி காத்திருக்கு. எல்லா கட்சிகளும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொள்கை பிடிப்பு இல்லாத கட்சிகளாக மாறிக்கொண்டிருக்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் தேசம் முதன்மையானது, நாடு முதன்மையானது, மக்கள் முதன்மையானவர்கள், அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆட்சியும் சித்தாந்தம் இருக்கிறதுனால எதிர்ப்பு என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்ந்து இருக்கத்தாங்கய்யா போகுது. நம்ம எம்பி ஜெயிச்சாலும் நமக்கு எதிர்ப்பு இருக்கத்தான் போகுது, நம்ம ஆட்சிக்கு வந்தாலும் எதிர்ப்பு இருக்கத்தான் போகுது. ஏனென்றால் நாம் எதிர்ப்பது ஒருவரை இருவரை அல்ல, எழுபது ஆண்டுகளாக கட்டமைத்த பிம்பத்தை எதிர்த்து கொண்டிருக்கின்றோம். எழுத்தாளர்கள், திரைப்பட வசனம் எழுதுறவங்க, சில டைரக்டர்ஸ், பாட்டு எழுதுறவங்க, செய்தித்துறையில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், எடிட்டர், செய்தித்துறையில நியூஸ் படிக்கிறவங்க, வாரப்பத்திரிகையினுடைய ஆசிரியர்கள், எத்தனை பேர்த்து எதிர்க்கிறோம் பாருங்க. அதெல்லாம் தாண்டி அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய பல கட்சிகள், கம்யூனிஸ்ட் ஒரு பக்கத்துல இருந்து, ஜாதி கட்சிகள்ல இருந்து, திராவிட முன்னேற்ற கழகத்துல இருந்து. ஸோ நமக்கு மட்டும்தான் எதிர்ப்பு என்பது முன்னூத்தி அறுபது டிகிரி. இந்தியால எந்த மாநிலத்திலும் ஒரு கட்சிக்கு முன்னூத்தி அறுபது டிகிரி எதிர்ப்பு இருக்காதுங்க. நமக்கு அது இருக்கு. அந்த எதிர்ப்பிலே நீச்சல் போட நாம் பழகிவிட்டோம். அந்த எதிர்ப்பில் நம்ம நீச்சல் போட ஆரம்பிச்சிட்டோம். இவ்வளவு காலமாக உழைக்கின்ற உழைப்புக்கு ஒரு அர்த்தமுங்க ஐயா. தேர்தல் வெற்றி என்பது ஒரு அர்த்தம், நமக்கு அது வேண்டும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல உங்களுக்கு பக்கத்துல வந்துருச்சு. திமுகவுடைய பொய்களை எல்லாம் உடைக்க ஆரம்பித்து விட்டோம். மக்கள் உண்மையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. சமூக நீதி பத்தி பேசுறாங்க. கடைசி ஆயுதம் சமூக நீதி தூக்கிட்டு வருவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு, சென்னை வெள்ளத்துல மக்கள் கோபமா இருக்கிறாங்க, இன்வெஸ்டர் சமிட்லயும் பணம் வரல, நினைச்ச மாதிரி எதுவுமே நடக்கல, அப்ப நாங்க சமூக நீதின்னு தூக்கிட்டு வருவாங்க. Education base, critical skill set எல்லாம் இருக்கும் பொழுது குறைந்தபட்சம், நாம சொன்னது குறைந்தபட்சம் பத்து லட்சம் கோடினாவது வந்தா தான் இதை பத்தி பேசலாம்.
ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி வாங்கிட்டு நீ பேசாத ஓடி போயிரு. இந்த மாதிரி பொய்யை சொல்லி திமுக அதெல்லாம் நீங்க அப்பப்போ உடைச்சாங்க. அந்த பர்னிச்சர் அப்பப்போ உடைச்சு தூக்கி வீசிடணும். அதை நீங்க இதற்கு முன்பு தேர்தல் அதை பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலுக்கு முன்பு அது ஒரு நெரட்டிவ் பில்டு பண்ணி, இல்ல மோடிஜி வந்து இப்படி, மோடிஜி அப்படி, மோடிஜி பார்த்தீங்கன்னா இதை பண்ணாரு, மோடிஜி அதை பண்ணாருன்னு ஒரு ஆன்டி மோடின்னு ஒரு நெரட்டிவ் போட்டு வந்தாங்க. அப்ப இவங்க தான் பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு பலூனை தூக்கிட்டு வந்து வெளியே நிற்பாங்க, வீட்டுக்கு வெளியே கருப்பு சட்டையை போட்டுக்குவாங்க. கனிமொழி கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் எல்லாரும் அவங்களுடைய ட்விட்டர்ல கோ பேக் மோடி அப்படின்னு போடுவாங்க. நாம சொன்னோம், இங்க பாருங்க, மோடி அவர்களை தமிழகத்துல எல்லாருமே மதிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க. நீ பாகிஸ்தான்ல வந்து நீ பாட்டு வச்சு நீ போட்டுட்டு ஏதோ ரெண்டை போட்டுட்டு ஐடி விங்க வச்சு போட்டுட்டு கோ பேக் மோடின்னு போட்டுட்டா தமிழகம் வந்து மோடிக்கு எதிரியான. அப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல இல்ல, ஐடி விங்கு தான், ஐடி சோசியல் மீடியா தான் மக்களுடைய கருத்தை பிரதிபலிக்குது, அதைத்தான் நாங்க போட்டிருக்கோம். இன்னைக்கு மோடி அவர்கள் தமிழகத்திற்கு வந்தா நீங்க எல்லாம் சேர்ந்து வணக்கம் மோடி என்று பதினான்கு லட்சம், பதினாலரை லட்சம், பதினஞ்சு லட்சம், பதினாறு லட்சம். இன்னைக்கு பிஜேபி, இன்னைக்கு டிஎம்கே சொல்றீங்கல்ல, ஒரு IT company ஆட்கள். தென்சென்னை நமக்கு தெரியும், இந்த வாக்கு சதவீதமே ஐம்பது சதவீதம் நாற்பத்தி எட்டு சதவீதம் தான் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அப்ப படித்தவர்களை எப்படி நீங்க பூத்து கொண்டு வருவீங்க? அன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் புது ரூல் போட்டிருக்காங்க. எங்கே ஆயிரம் வாக்காளர்கள் ஒரே இடத்துல இருக்கிறாங்களோ பூத்து கமிட்டி அங்கேயே அமைக்கப்படும் என்கின்ற புது ரூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல வருது. அப்ப தென்சென்னை பொறுத்தவரை எங்கேயெல்லாம் பெரிய பெரிய அபார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் இருக்கு, அங்க ஆயிரம் வாக்காளர்கள் ஒரே இடத்துல இருக்கிறாங்கன்னா ஓட்டிங் பூத் அங்க வந்துருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடைமுறைப்படுத்துறாங்க. ஸோ முதல்ல மாதிரி ஐயோ இல்லைங்க, ஒரு ஓட்டு போறாங்க எனக்கு நாலு மணி நேரம் ஆகும், காலையில் நான் எந்திரிச்சு ரெடி ஆகி அப்புறம் நான் வந்து குழந்தைங்களை எல்லாம் கேர்டேக்கர் அம்மாட்ட விட்டுட்டு அப்புறம் நான் காரை ஸ்டார்ட் பண்ணி அங்கே போய் ஓட்டிங் பூத் பக்கத்துல பார்க்கிங் இருக்குமான்னு தெரியல, அதை போய் ரெண்டு தள்ளி போய் பார்க்கிங் எல்லாம் போட்டுட்டு அப்புறம் நடந்து போய் பூத் ஸ்லிப்பை கொடுத்தா உங்க ஓட்டு இங்க இல்லைண்ணே, உங்க ஓட்டு அங்க இருக்கேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த வெயில் எல்லாம் மேய்க்க விறுவிறுக்க போய் திரும்ப கார் டூ வீலர் எடுத்து அங்க போனானே முழு நாள் முடிஞ்சிருனே, அதனாலதான் ஜனநாயகத்தில் நான் ஓட்டே போடுவதில்லை என்கின்ற முடிவில் இருக்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களை எப்படி நீங்க கன்வின்ஸ் பண்ணுவீங்க? அது உங்க சேலஞ்ச். அவர்கள் அனைவரின் ஓட்டும் பாரதிய ஜனதா கட்சி என்பது உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அந்த அரங்கத்தில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் தெரியும். ஸோ அந்த சேலஞ்சை எப்படி நீங்க முறியடிக்க போறீங்க? ஓட்டிங் பூத் பக்கத்துல வந்துருச்சு, அவங்க எந்த கஷ்டமும் படாம அங்க போய் ஓட்டு போட்டுக்கலாம். அதை தாண்டி அவர்கள் போடக்கூடிய இந்த ஒரு ஓட்டுல திரும்ப சென்னையை கட்டக்கூடிய வல்லமை நமக்கு கிடைக்கும். மறுபடியும் சென்னையை புதிதாக உருவாக்கி ஒரு குளோபல் சிட்டியா உருவாக்கி சென்னை பெருநகரத்தோடு கம்பீட் பண்ணும் பண்ற அளவுக்கு சென்னையை வந்து இன்னும் பொலிவுபடுத்த நமக்கு ஒரு எம்பி தேவைப்படுறாங்க. பாராளுமன்றத்துல உறக்கமா பேசுவதற்கு ஒரு எம்பி தேவைப்படுறாங்க.